அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழக அரசு பேருந்தில் இனி இதற்கு தடை, இனி இதை கொண்டு செல்லக்கூடாது என தற்போது ஒரு புதிய கட்டுப்பாடுகள் தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழக போக்குவரத்துறை என்ன ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுக்கப்பட்டார்கள், என்ன புதிய மாற்றங்கள், என்ன புதிய கட்டுப்பாடுகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பேருந்துகள் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ தமிழகத்தில் எம்பி தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கும் நிலையில புதிய உத்தரவு ஒன்றினை தமிழக அரசு போக்குவரத்து கழகம் பிறப்பிக்கப்பட்டாங்க. அதாவது லோக்சபா தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது. ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். பல இடங்களில் அரசியல் கட்சி படங்கள், போஸ்டர்கள், பேனர்கள் உடனடியாக அகற்றம் செய்யப்படும் பணி தீவிரமாக நடக்கப்பட்டு வருவதாக அறிவிக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் தமிழகத்தில் அரசு பேருந்துகளில் என்ன ஒரு மாற்றம் கொண்டு வரப்பட்டாங்க அப்படின்னா, தமிழகத்தில் குறிப்பாக விமான நிலையங்கள், ரயில்வே ஸ்டேஷன்கள், பேருந்து நிலையங்கள், ரயில்வே பாலங்கள், சாலைகள், அரசு பேருந்துகள், மின்சாரம், தொலைபேசி கம்பங்கள், நகராட்சி உள்ளாட்சி அமைப்புகளின் கட்டடம் போன்ற பொது மற்றும் தனியார் இடங்களிலும் அங்கீகரிக்கப்படாத அரசியல் விளம்பரங்கள், சுவர் எழுத்துக்கள், சுவர் ஒட்டிகள், காகிதங்கள் அனைத்தையும் அகற்றப்பட வேண்டும் என புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. இதனையடுத்து அரசு பஸ்களிலும் அதிரடி உத்தரவு ஒன்று தற்போது பிறப்பிக்கப்பட்டனர். அதாவது அரசு பஸ்களில் பார்சல்களை அனுப்பும் குத்தகை தனியார் நிறுவனம் எடுத்துள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. கண்டக்டரிடம் கட்டணம் செலுத்தி பார்சல்களை அனுப்பும் நடைமுறை மேற்கொள்ளப்பட்டு வராங்க. அதாவது இப்போ ஒரு ஊருக்கு நம்ம செல்ல முடியாத நிலைமை இருக்கும்போது கண்டக்டர் கிட்ட நாம் ஒரு பொருளை கொடுத்து அதை அந்த மாவட்டங்களில் கொடுத்துடுங்க அப்படின்னும் கொடுப்போம். இந்த மாதிரி பார்சல் அனுப்பும் நடைமுறை தற்காலிகமாக நிறுத்தம் செய்யப்பட்டிருக்காங்க. இனி இதற்கு தடை விதிக்கப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. தேர்தலை முன்னிட்டு இனி இதை செய்யக்கூடாதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க. அப்படி நீங்கள் இந்த பொருளை எடுத்து செல்ல வேண்டும் என்றால் அவர்கள் நேரடியாக சென்று பொருட்களை பரிமாற்றம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று கண்டிப்பாக அனைவருமே 50,000க்கும் மேற்பட்ட பணங்களை எடுத்து செல்லக்கூடாது. அப்படி நீங்கள் எடுத்து சென்றால் உரிய ரசீது காண்பித்து தான் அந்த பணத்தை எடுத்து செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அது மட்டுமல்லாமல் 10 லட்சம் மற்றும் அதற்கும் அதிகமான பணம் பறிமுதல் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். அது பற்றி உடனடியாக வருமான வரித்துறை தகவல் தெரிவிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். நீங்கள் 50,000க்கும் மேலே பணம் எடுத்து சென்றால் அதற்கு உரிய ரசீதுகளை காவல்துறையிடம் காண்பித்து நீங்கள் உங்களோட பணத்தை பெற்றுக்கொள்ளலாம்.